ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது வந்து ஒரு பட்டுப்பாவாடையோட சட்டை, ஒரு கோல்டு டிஷ்யூ மெட்டீரியல்ல ஆரி ஒர்க் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேன் பப் ஸ்லீவோட. பொதுவாக வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொன் குழந்தைங்களுக்கு வந்து பட்டுப்பாவாடை சட்டை எப்பவுமே ரெடி பண்ணுவோம் எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும். அந்த பட்டுப்பாவாடை சட்டை வந்து ஒரு 1 இயர் தான் மேக்ஸிமம் போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ட்ரெஸ் பத்தாம போயிடும். ஸோ அந்த மாதிரி பத்தாம போனதுக்கப்புறம் திரும்ப உடனே வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து பாவாடை சட்டை ரெண்டுமே வந்து வாங்கி புதுசாக ஸ்டிச் பண்ணி ரெடி பண்ணுவீங்க. அந்த மாதிரி ரெடி பண்ண வேண்டாம். அவங்களோட பாவாடையோட மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அதில் டக்கு இருக்கும். ஸோ ஈஸியாக பிரித்து அதை நீங்கள் ஒரு 3 to 4 years வரலும் மேக்ஸிமம் அதை யூஸ் பண்ணலாம். சட்டை மட்டும்தான் உங்களுக்கு வந்து போடுறதுக்கு கொஞ்சம் ஃபிட்டிங் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ அதனால சட்டையை மட்டும் விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து டிஷ்யூ கிளாத் எடுத்து ரெடி பண்ணி போடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். போடுறதுக்கு புதுசாகவும் இருக்கும். உங்கள் ஃபிட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த டைமில் தேவைக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ சைஸ் மெஷர்மெண்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஸ்டிச் பண்ண ஒரு சட்டை தான் இது. இந்த சட்டை பாருங்க. இந்த டிஷ்யூ மெட்டீரியல் வந்து உங்களுக்கு ஈஸியாகவே கிடைக்கும். ரொம்ப அமௌண்ட்டும் இருக்காது, ரொம்ப ரேட் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். உங்களோட ஓல்டு பாவாடையவே வந்து பழைய பாவாடையவே நீங்கள் அப்படியே இந்த சட்டைக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய டிப்ஸ் வந்து உங்களுக்கு அடிக்கடி வரும். Thank you.